இல்லை, நான் வந்து நெல் போட்டேன் விற்கலை, கரும்பு போட்டேன் விற்கலை, வாழை போட்டேன் விற்கலை, வீட்டு மனையாக கூறு போட்டேன் உடனே வித்திருச்சுன்ட்டான் நிலத்தை. நெல் விளைஞ்ச இடங்கள்லாம் கல் விளைஞ்சிருக்கு. நீ விளைநிலங்களையெல்லாம் வீட்டு மனைகளாக்கிட்டு போகும்போது உணவுக்கு என்ன செய்வாய்ங்கிற கேள்வியை நீ மறந்துடுற. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பினாலும் விஞ்ஞானி சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், ஆனால் விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். அது நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். நீ விண்ணூர்தியில பறந்து போகலாம் ஃப்ளைட்ல, அவனுக்கும் பசிக்கும், அவனுக்கு சாப்பாடு பூமியிலிருந்து தான் போகணும். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. என் நாட்டுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் வேளாண்மை செய்தல் அரசு பணி என்று ஆக்குவோம்னு சொல்றது காரணம் அதுதான். ஆடு மாடு வளர்த்தலை, பட்டுப்பூச்சி வளர்த்தலை, நாட்டுக்கோழி வளர்த்தலை, வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்றது காரணம் அதுதான். அதே சிரிப்பா, ஐயோ இவரோட பின்ன டேய் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகனே பில்கேட்ஸே 2,50,000 ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பண்ணுறான்டா. ஏன் 2,50,000 ஏக்கரில் விவசாயம் பண்ணுறான்? அவனுக்கு தெரியுது, சாஃப்ட்வேரில் வேலை செய்ய போனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. அதனால விவசாயம் பார்க்குறேன். நான் சொன்னால் உனக்கு நக்கல், கேலி, கிண்டல். இந்த கேலி பண்ணுறவன் கிண்டல் பண்ணுறவன் பட்டியலெல்லாம் வச்சுருக்கேன். இருட்டு அரைக்கில் போட்டு பூட்டி ஒரு 20 நாள் தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம போட்டு விட்டுருவேன். நீ தானே கேலி பண்ணவன், நீ தானே. கடைக்கு பால் குடிக்க போகும்போது அண்ணா கொஞ்சம் பால் அதிகமாக ஊற்றி ஒரு டீ கொடுங்க. அங்கே போய் தோசை நெய் கொஞ்சம் விட்டு முருகலா ஒரு தோசை, அப்படியே தோசை கரண்டி எடுத்து ஒரே அடியாக போட்டு, நீ தானே மாடு வளர்க்குறத கேவலமாக பேசுகிற பரதேசி நீ தானடா, இங்கே வாடா அப்படின்னு. நெய் இருக்கா, தயிர் இருக்கா, அதெல்லாம் வக்கனையா நாக்கு திங்கி. நான் மாடு வளர்ப்போம்னு சொல்ல, மாடு வளர்க்குறது அப்படின்னு. பூமியை காப்பாற்றுவதை தவிர வழி கிடையாது. உனக்கு கும்பிடுறதுக்கு பல கோடி சாமி இருக்கு என் தம்பி தங்கைகளே, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது இந்த பூமி தாயின் பிள்ளைகள் நம் ஒவ்வொருவருடைய கடமை. அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும். வேற யாரும் இவ்வளவு அக்கறையோடு இதை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். ஓட்டுக்காக நிற்கிறவன் இதை பேச மாட்டான். தான் பிறந்த நாட்டுக்காகவும் தன் மக்களுக்காகவும் நிற்கிற ஒரு மகனால தான் இதை பேச முடியும். நீ ஓட்டு போடுவதும் போடாதும் உன் விருப்பம். இந்த அரசியலை நீ புரிந்து கொள்ளாமல் எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. நீ மறுபடியும் உன் மதத்தை காப்பாற்ற காங்கிரஸுக்கே போடு. உங்க சின்னம்மா கோவிச்சாலும் கோவிச்சுக்கும், உங்க சின்னம்மா மகன் ராகுல் காந்தி கோவிச்சாலும் கோவிச்சுப்பாரு. உனக்கு மான ரோசம் ஏண்டா? இத்தனை மீனவர் செத்துருக்கான், ஒருத்தன் இளவுக்கு ஆளாதவனுக்கு எப்படா ஓட்டு போடுற? உன் வீட்டு இளவுக்கு வராதவனுக்கு என்ன மயத்துக்கடா நீ ஓட்டு போடுற? மானம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
கச்சத்தீவு நமக்கென்று வைத்தால் கடல் எல்லை அதிகம், கச்சத்தீவு அவனுக்கென்று கொடுத்தால் கடல் எல்லை அவனுக்கு அதிகம். யாரை கேட்டு கொடுத்த? ஏன் திருப்பி எடுக்கல? ஏன் எடுக்கல? என் படகு என்ன விலை? நானே வாங்கினேன்னா 10 பேர் சேர்ந்து வாங்கினோம், வங்கியில கடன் வாங்கினோம், 10 லட்சம் 20 லட்சம் போட்டு படகு ஒரே நாள்ல பறிச்சு சிங்களநாதன் தனி அவன் அரசுடைமை ஆக்கிக்கிறான், என் வலையை பிரிக்கிறான், கிழிக்கிறான், என்னை அடிக்கிறான், சிறையில் தூக்கி போடுறான். கேட்க துப்பு இல்லை. சொந்த நாட்டு மீனவனை ஒரு இன்னொரு நாடு கைது பண்ணி சிறைபிடித்து படகை சொந்தமாக்கி கொள்ளுகிற போது தடுக்க துப்பில்லாதவனுக்கு எதுக்குடா நீ ஓட்டு போடுற? அவனுக்கு போர் பயிற்சி, அவனுக்கு போர் கப்பல் பரிசு. என் நாட்டு மீனவனை கொல்றவனுக்கு நான் போர் பயிற்சி கொடுப்பனா? சொல்லு. ஆயுத பயிற்சி கொடுப்பனா? என் நாட்டு என் மீனவனின் படகை பறித்து வைத்து ஏலம் போடுகிற அரசிற்கு போர் கப்பல் பரிசு கொடுப்பனா? ஏன் உனக்கு நாதி கிடையாது கேட்க. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, கொடுத்து பாராணி ஆயுத பயிற்சி கொடுத்துறா கப்பலை பாக்குறேன் நான், கொடுத்துரு பார்ப்போம். ஒரே தீர்மானத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருவேன். கச்சத்தீவை திருப்பி எடு போடுவேன். மாநில அரசு போடுகிற தீர்மானங்கள் சட்டங்களை எல்லாம் நாங்கள் மதிக்க தேவையில்லை. இங்கிருந்து பிறகு மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மைத்துக்கு மதிக்க வேண்டும்? இங்கிருந்து ஒரு தீர்மானம் அங்க போடுவேன். எப்படி நீ மயிருன்னா கெட்ட வார்த்தை நினைச்சிட்டு திர்ற, அவ்வளவு கெட்டதுன்னா போயிடலாம், மொட்டையடிச்சு தெரிய வேண்டியதாடா, எதுக்குடா வளர்த்து வளர்த்து என்னைய தேய்ச்சி சீவிட்டு திரியிற? மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தைடா. தலையில் இழிந்த மயிரினைய மாந்தர் நிலைந்த நிலையில் இந்த கடைன்னு வள்ளுவர் திருவள்ளுவர் நம் தன் மறைமொழியில் போதிக்கிறார். இவருக்கு கேசம்னு சொல்லணும், இல்லைன்னா சிகைன்னு சொல்லணும், இல்லைன்னா முடின்னு சொல்லணும். மயிருன்னு சொன்னா அது கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, போடா பிக்காளி. கைன்னா கெட்ட வார்த்தை, அவர் கரம்னு சொல்லணும். கழுத்துனா கெட்ட வார்த்தை, சிரம்னு சொல்லணும். சோறுங்கிறது கேவலம், சாதம் இல்ல ரைஸ். கொஞ்ச நாள் இப்படியே பேசிட்டு திரி, விரட்டி விரட்டி வெளுக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்குறேன் பாரு. ரைஸா ரைஸாடா. நான் படப்பிடிப்பில் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது புதுசாக நடிக்க வந்துடுவான் எவனாவது ஒரு தொழில்நுட்ப கலைஞன் வந்துடுவான். எங்கள் ஆளுங்கெல்லாம் நல்லா பயிற்சி எடுத்துட்டாங்க. அண்ணே கொஞ்சம் ரைஸ் கொடுங்கண்ணே அப்படின்னா அவர் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு போகிறவன் அவனுக்கு வைக்க மாட்டார், போயிடுவார். அவன் அண்ணே அண்ணே ரைஸ்ண்ணே sir please sir rice sir, திரும்பியே பார்க்க மாட்டான். பக்கத்தில் இருக்குன்னு சொன்னான், எவ்வளோ நேரம் நீ ரைஸுன்னு கேட்டாலும் போட மாட்டான். அண்ணே சோறு தாங்கன்னு சொல்லி போடுவான். அண்ணே கொஞ்சம் சோறு கொடுங்கண்ணே, சாப்பாடு கொடுங்கண்ணே என்னன்னு ஆ மாறும் தம்பி. சீமான்னு ஒரு சிறிய மகன் வருகிற வரைக்கும் நேரலை இல்லை தம்பி, தொலைக்காட்சியில் எல்லாம் live தான். சீமான்னு ஒருத்தன் வர்ற வரைக்கும் பிரச்சாரம் தான் தம்பி, பரப்புரை கிடையாது. சீமான் வர்ற வரைக்கும் சந்தோஷம் தான், மகிழ்ச்சி கிடையாது. சீமான் வர்ற வரைக்கும் எல்லாம் சூப்பர், வெரி குட் தான். இப்போ தான் சிறப்பு மகிழ்ச்சி அப்படின்னு ஒவ்வொரு சொல்லாக மாற்றுவோம். எல்லாம் பேசினான். நீனும் தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக முருகனை கும்பிட்டு இருந்த. இந்த எளிய மகன் வந்தான் 5 ஆண்டு தான். என் முருகனை தவிர எவன் வீட்டில் வேற முருகன் இருக்கா பாடுறான் பாரு. திருமண அழைப்பிதழ், நாக்காட்டி எல்லாத்துலையும் நாங்க உருவாக்கணும், நான் வடிவமைச்சு இவன் தான் என் முருகன், தமிழின இறைவன் முப்பாட்டன் என்று நான் அறிமுகப்படுத்தின முருகன் தான் இருக்கான். நிறுவுவேன். சொல்லும் போது அப்படிதான் இருக்கும். ஆரம்பத்துல ஜில்லான்னா டிஸ்ட்ரிக்ட்னா, அப்புறம் ஜில்லான்னா, இப்போலாம் எவனாவது ஜில்லா டிஸ்ட்ரிக்ட்னா அடிச்செறிஞ்சிருவான். இப்ப எந்த மாவட்டம் மாறிடுச்சுல்ல, மாறும், அது மாதிரி மாறும், மாற்றுவோம். அதனால தமிழ் இளம் தலைமுறையினர் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். நாங்கள் வாக்குக்கானவர்கள் அல்ல என்பதை என் அருமை சொந்தங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். நாங்கள் வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் தம்பி தங்கைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். நான் கையேந்தி நிற்பது உங்க வாக்கை கேட்டல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையை கேட்டு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். நான் ஓட்ட கேட்கல, என் இன சொந்தங்களின் உரிமையை காப்பாற்றுவதற்கான வலிமையை கேட்கிறேன். இவ்வளவுதான், இவ்வளவுதான். போட்டிங்க காங்கிரஸுக்கு, போட்டிங்க பாரதிய ஜனதாவுக்கு. 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங், 10 ஆண்டுகள் ஐயா மோடி. என்ன நடந்தது உனக்கு சொல்லு, என்ன நடந்துருச்சு? நீ காவிரி நதிநீர் வரலைன்னா உனக்கு என்ன கன்னியாகுமரிக்கும் காவிரி நதிநீர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு குடிநீர் இல்லை. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. கன்னியாகுமரி மீனவனுக்கு பாதிப்பு இல்லை, கச்சத்தீவுனால அது ராமேஸ்வரம் மண்டபம் அந்த பகுதியில் இருக்க மீனவனுக்கு தான் பாதிப்புன்னா அது தப்பு. நாகப்பட்டினம் மீனவன் அடிச்சா கன்னியாகுமரி மீனவனுக்கு வலிக்காது, கன்னியாகுமரி மீனவன் அடிச்சா நீ கடலூர் மீனவனுக்கு வலிக்காதுன்றதா அது சரி இருக்காது. உலகத்தில் என் இன மக்களின் மீது எங்க அடி விழுந்தாலும் எனக்கு வலிக்கும் என்று துடிப்பவன் எவனோ அவன்தான் தமிழன், அவன்தான் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளையா இருக்க முடியும். என் ஜாதி மீது அடி விழுந்தா தான் எனக்கு வலிக்கும், என் மதத்தின் மீது அடி விழுந்தா தான் எனக்கு வலிக்கும்னா சரி இருக்காது. என் இனத்தின் மீது எங்க அடி விழுந்தாலும் எனக்கு வலிக்கும் என்று எழுபவன் எவனோ அவனே தமிழன். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு என் அன்பு தம்பி தங்கைகள், என் அருமை உடன் பிறந்தார்கள் செய்யணும். பூமி நாம் வணங்கக்கூடிய சாமி என்பதை நீ பிடிச்சுக்கணும். பிள்ளையாரை நீ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாரை நீ களிமண்ணால் செய்தால் களிமண்ணை தந்தவள் இந்த தாய் என்பதை நீ மறந்து விடாதே. நல்லா கவனிச்சுக்கணும். நீ வணங்குகிற சாமியையும் தாங்கி நிற்பவள் உன் தாய் பூமிதான் என்பதை நீ உணர்ந்தால் இந்த பூமியை நீ வணங்குவாய்.
அதனால பூமியே நம் சாமி என்பதை புரிந்து கொண்டு அவள் மூஞ்சியில இந்த பிளாஸ்டிக் கழிவை போடுறது, குப்பையை போடுவது நீ பயன்படுத்தாத. இதே கன்னியாகுமரியில் இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர் இருக்கிற வரை இந்த பாலித்தீன், இந்த நெகிழி குழைமம், இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்த விடாமல் தடுத்தார். அவர் போனார், மறுபடியும் வந்துச்சு. நீ அருகில் இருக்கிற கேரளாவில் இந்த பாலித்தீன், இந்த நெகிழி, இந்த பிளாஸ்டிக் இருக்குதான்னு பாரு, இல்லை. நம்ம தம்பிகள் இங்கிருந்து கேரளாக்குள்ளே போகிறாங்க, அந்த வண்டியை அவர் தடுத்துறார் காவலர். சோதிக்கும் போது பிளாஸ்டிக் போத்தல் இருக்கு, தண்ணி போத்தல் எடுத்து வச்சுக்கிறார். 5 போத்தல்னு எண்ணி வச்சுக்கிறார். வண்டி என்ன குறிச்சுக்கிறார், அவருடைய அலைத்தொடர்பு எண்ணை குறிச்சுக்கிறார், வண்டி நிறத்தை குறிச்சுக்கிறார், அனுப்பிடுறார். திருப்பி அவர் 2 நாள் கழிச்சு அவர் திரும்பி வர்றார். நள்ளிரவில் வர்றார். வரும்போது இவரை மறித்து அந்த போத்தலை எடுத்து வச்சு இந்த வண்டி எண்ணை குறித்து இந்த வண்டியின் நிறத்தை எழுதிய காவலர் அல்ல அவர், வேற ஒரு காவலர் மறிக்கிறார். மறித்து வண்டி எண்ணை பார்க்கிறார். ஆ நில், இது ஒண்ணு தானே, ஆ கொண்டு போ. ஏன்னா அந்த காவலர் இந்த காவலருக்கு இந்த பொறுப்பை கடமை உணர்வோடு கடத்தி அந்த வண்டி வரும்போது அந்த எண்ணு வரும்போது சரியாக நிறுத்தி இந்த போத்தலை ஓ நாட்டு கொண்டு போ, இங்கே கூடாதுன்றான். அதனாலதான் அது கடவுளின் தேசமாக கேரளா இருக்கிறது. அவனுக்கு ஏன் 8 வழிச்சாலை இல்லை, அவனுக்கு ஏன் 4 வழிச்சாலை இல்லை? இருக்கிற வழியில போனா போதும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். வந்தா காட்டழிப்பான், மலையை நொறுக்கி சாலை போடணும்பான், அவன் போதும்ன்றான். சிறியதே அழகுங்கிறான் EF சுமாசர். இருக்கிறதுல நிறைவா வாழுங்கிறான். ஆனா நமக்கு அந்த எண்ணம் இல்லை. எல்லாம் பெருசு பெருசா வேணும், எல்லாம் ஓசி, அவன் உழைக்காம சாப்பிடணும். அதனால என்ன விலை கொடுத்தாவது நம்ம தாயை காப்பாற்றணும், பூமி தாயை காப்பாற்றணும். நாம் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக இதை வைத்து விட்டு போகணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி தூய காற்று, சுவாசிக்க நல்ல காற்று, குடிக்க நல்ல தண்ணீர், நஞ்சில்லா உணவு, எரிக்க தடையற்ற மின்சாரம், நடக்க சரியான பாதை, இதையெல்லாம் நம் வைத்து விட்டு போகணும். படிக்க கல்வி, படிப்புக்கேற்ற வேலை, எல்லாருக்கும் சமமான சரியான மருத்துவம், இதையெல்லாம் இந்த மண்ணில் நம் சந்ததியினருக்கு வைத்து விட்டு போக வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே வழி தமிழர் அரசு மலர்வதுதான், நாம் தமிழர் ஆட்சி மலர்வதுதான். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழன் ஆள வேண்டும்.
அதுக்குதே ஒரே வழி, ஒரே வழி விவசாய சின்னத்திற்கு என் அன்பு சொந்தங்கள் வாக்களிப்பதுதான். இரட்டை இலைக்கு வாக்கு செலுத்தி விட்டீர்கள், உதயசூரியனுக்கு செலுத்தி விட்டீர்கள், தாமரைக்கு செலுத்தி விட்டீர்கள், கை சின்னத்துக்கு செலுத்தி விட்டீர்கள். ஒரு முறை இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். உங்களை விஞ்ஞானிகள் அமர்ந்திருக்கிற அருமை சொந்தங்களே, உங்கள் கைகளில் அலைபேசியில் உலகத்தை உள்ளங்கையில் சுருக்கி தந்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் அதே உள்ளங்கைக்கு உணவை கொண்டாந்து தருகிற ஆற்றல் விஞ்ஞானிகளுக்கு இல்லை, விவசாயிக்குத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாமல் விவசாயிக்கு வாக்கு செலுத்துங்கள். எல்லோரும் மனிதர்கள் செய்கிற வேலையை செய்கிறார்கள், விவசாயி தெய்வத்தின் வேலையை செய்கிறான். விவசாயம் என்பது வேலையும் அல்ல, தொழிலும் அல்ல, நம் பண்பாடு, வாழ்வியல். அந்த வேளாண் குடிமகன் வாழ வேண்டும், இந்த நாடு மக்களும் வளமாக நலமாக வாழ வேண்டும் என்றால் விவசாய சின்னத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பதை தவிர வேறு வழி இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மகன் நிறுத்துகிற வேட்பாளருக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் தம்பி சேவியர் குமாரின் படுகொலைக்கு நியாயத்தை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் போராடி பெறுவோம் என்கிற உறுதியோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.